இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஜூன் மாதம் முடியறதுக்குள்ள நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படுது. கிரக மாற்றங்கள்னு சொல்கிறத விட கிரக சேர்க்கைகளானது ஏற்படுது. இந்த கிரக சேர்க்கை கிரக மாற்றம் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்கள் பற்றி நம்ம சாதாரணமாக மட்டும் நினைக்கவே முடியாது. நவக்கிரகங்கள் பற்றி நம்ம நினச்சிட்டு இருக்கிற மாதிரி அது ஒரு சாதாரண இதுவும் கிடையாது. நம்ம என்னதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெக்னாலஜி வளர்ந்துருந்தாலும் கிரகங்கள் இயங்கக்கூடிய அடிப்படையில் சூழ்நிலை வந்து மாறும். அதனால் நம்ம மனதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய மாற்றம் ஏற்படும். ஸோ அதனால் கிரகங்களால் நடக்கக்கூடியதை நம்ம கரெக்டாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணும். ஸோ இப்போ நான் இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரக மாற்றங்களால் திருமண வரன் உங்களுக்கு அமையுமா, வேலை வாய்ப்பு கிடைக்குமா, இந்த மாதிரி பல விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு என்ன கிரக மாற்றம் நடக்க போகுதுங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதம் இறுதிக்குள்ளே செவ்வாய், சூரியன், சுக்கிர பயிற்சி நடக்கும். இதோடு புதன் இருமுறை பயிற்சி ஆக போகிறாரு. இந்த ஐந்து முக்கிய கிரகங்களுடைய பயிற்சிகள் நடக்குது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா குஜகேது சேர்க்கையும் சூரிய புதை சேர்க்கையும் ஏற்படுது. இந்த சேர்க்கை சிறப்பான கிரக சேர்க்கைகள் என்று அழைக்கப்படுது. இந்த கிரக சேர்க்கையின் காரணமாக பன்னெண்டு ராசிக்காரங்கள் மீது அதன் தாக்கமானது ஏற்படும். அதில் உங்கள் ராசிக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிதி நன்மைகள் ஏற்படுமா, அப்புறம் வேலை தொழில வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புனர்பூசம் நான்காம் பாதம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்படுது. அதாவது புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் இதுதான் நடக்கும் என்பது சொல்லப்படுது. அதாவது வாழ்வின் உண்மையான அர்த்தம் தெரிந்த உங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். ஞானக்காரகன் குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். இருந்தாலும் அவை யாவுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுப செலவுகளாக இருக்கும். அதே போல் குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். சிலர் நீங்கள் இடம் வீடு என புதிய முதலீடுகள் கூட செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடந்தேறும். குருவின் பார்வைகள் நாலு ஆறு எட்டாம் இடங்களில் உண்டாகிறதுனால உங்கள் நிலையில் இருந்த சங்கடங்கள் எல்லாமே போகும். உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள்லாம் வந்து விலகும். வம்பு வழக்கு என்றிருந்த நிலைகள் மாறும். அப்புறம் அஷ்டம சனி ராகுவும் வழங்கி வந்த சங்கடங்கள் உங்களை நெருங்காமல் போகும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி உங்களால் நடத்தி கொள்ள முடியும் என்றால் குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் கேது சஞ்சரிக்கிறது வரவு செலவுலேயும் வார்த்தைகள்லையும் கவனம் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது. குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது அவசியம். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன்னதாக நன்றாக யோசிக்கணும். பணியாளர்கள் உங்களுக்கு எத்தகைய செல்வாக்கு இருந்தாலும் மேல் அதிகாரிகளுடைய ஆலோசனைப்படி செயல்படுவது நல்லது. வேலையில் நேர்மையாக இருப்பது இந்த டைம் அவசியம். ஸோ இந்த கிரக மாற்றத்தினால கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இனி நடந்துக்குங்க. இந்த கிரக மாற்றத்தினால இது நடக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களே, இதற்கேற்ப நடந்துக்கும் போது உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடகராசி பூஷமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பூசமில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த கிரக மாற்றத்தினால என்ன நடக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கிரக மாற்றத்தினால உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மனதில் வலிமையும் நினைத்ததை சாதிப்பதிலையும் உறுதி கொண்ட உங்களுக்கு இந்த கிரக மாற்றத்தினால விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியம். கர்மகாரகன் சனி வந்து வக்ரமாகிறதுனால் அவரால் உண்டான பாதிப்பு இனி விலகும். இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை உண்டாகிறதுனால உங்களை வாட்டி வதைத்து வந்த சங்கடங்கள் இனி இல்லாமல் போகும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்துவார். மெயினாக பணியாளர்களுக்கு மேல் அதிகாரிகளால் நெருக்கடிகள் உண்டாகும். அதே சமயம் சிலருக்கெல்லாம் திடீர் இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். வியாபாரிகளுக்கு கூட முதலீட்டிற்கேற்ற லாபம் இல்லை என்ற கவலை இந்த மாதம் உண்டாகும். இந்த கிரக மாற்றத்தினால இந்த டைம் தான் புதிய முதலீடு செய்வதற்கு முன் பலமுறை யோசிப்பது நன்மை தரும். அரசு வழியில் எதிர்பாராத நெருக்கடிகளை சிலர் சந்திக்க நேரிடும். அரசியல்வாதிகளுக்கு இக்காலம் போராட்ட காலமாக இருக்கும். நீங்கள் பெரிதாக நம்பியவர்களும் இந்த டைம் உங்களை கண்டு கொள்ளாமல் போகலாம். எதிர்பார்ப்பு இழுபறியாகலாம். அதனால் செயல்களில் நிதானமும் கவனமும் தேவை.
கையிருப்பு ஏதேனும் ஒரு வகையில் கரைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அசையா சொத்து பொன் பொருள் வாங்குவது நன்மையாகும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது, உங்களுக்கு ஆலோசனைகளை ஏற்பது நன்மை அதிகரிக்கும். அப்புறம் ஆறாவது இடத்திற்கு குரு பார்வை உண்டாகிறதுனால உடலில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும், எதிர்ப்புகள் இல்லாமல் போகும், வழக்கு விவகாரம் சாதகமாகும். ஸோ பூஷமில் பிறந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. மெயினாக மனதில் வலிமையும் நினைத்ததில் சாதிப்பிலும் உறுதியும் மட்டும் நீங்கள் எப்படி வைத்திருப்பீங்களோ அதை இந்த டைம் வைத்திருங்க. இந்த கிரக மாற்றத்தில் அது இருந்தாவே நீங்கள் எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம், வெற்றியை வந்து பெற்றுடலாம். இதுதான் பூசமில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கையான பலன்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆயில்யம் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆயில்யமில் பிறந்த கடக ராசிக்காரங்க என்ன மாதிரியான பலனை பெறுவீங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குங்க. பொறுப்போடு செயல்பட்டு வாழ்வில் வெற்றியடையக்கூடிய உங்களுக்கு இந்த கிரக மாற்றத்தால் உழைப்பால் முன்னேற்றம் காண்ற மாதிரி சூழ்நிலை அமைந்திருக்கு. புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதோடு மாதம் முழுவதும் குரு சூரியனும் அங்கு சஞ்சரிப்பதால் பல வழியில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மனதில் நிம்மதி என்பது இந்த டைம் இல்லாமல் போகும். நெருக்கடிகள் மெயினாக அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக செலவுகளும் பிரச்சனைகளும் தோன்றும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ம ராசிக்குள்ளே புதன் சஞ்சரிப்பதால் போராட்ட நிலைகள்லாம் வந்து மாறும். திடீர் பயணங்கள் ஏற்பட்டாலும் அதன் வழியாக உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். விரய குருவின் பார்வைகள் வந்து சுக சத்துரு அஷ்டமஸ்தானங்களுக்கு கிடைப்பதால் எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். இக்காலம் உங்களுக்கு சவாலான காலமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற ஆதாயமும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வியாபார தொழில் இக்காலத்தில் அதிகபட்ச எதிர்பார்ப்பு வேண்டாம். நீங்கள் புதிய முதலீடுகள் கவனமாக இருப்பது அவசியம். முடிஞ்சளவு புதிய முதலீடுகள் வந்து இல்லாமல் இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவிற்கு குருவின் பார்வை உண்டாகிறதுனால முன்பிருந்த பாதிப்புகள்லாம் வந்து குறையும். பிறரால் ஏற்பட்ட அவமானம் நெருக்கடிகள்லாம் வந்து விலகும். உங்கள் தனித்தன்மை செல்வாக்கு வெளிப்படும். சமூகத்தில் உங்களுக்குரிய அந்தஸ்தை அடைவீங்க. தனியார் நிறுவன பணியாளர்கள் உங்கள் வேலையில் கவனம் செலுத்துவது நல்லது. தேவைக்கேற்ற பணம் வரும், அதை தேவையானதுக்கு பண்ணுங்க. தேவையற்ற செலவை குறைத்துக்குங்க. மாணவர்கள் நீங்கள் படிப்பில் அக்கறையானது காட்டணும். அப்போ தான் நினைத்ததை வந்து அடைய முடியும். ஸோ ஆயில்யம் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது இந்த கிரக மாற்றங்களால் குறிப்பிடப்படுது. ஸோ குறிப்பிடப்பட்டதை உங்களுக்கு தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
ஸோ கடகராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன் இந்த கிரக மாற்றங்களால் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே தெரிஞ்சு பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கடக ராசிக்காரங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிரக மாற்றங்களால் என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். ஸோ சிம்ம ராசிக்காரங்க அடுத்ததாக உங்களுக்கான வீடியோ தான் வரப்போகுது. ஸோ ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். கடகராசிக்காரங்க இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். புதிய தாள்களை உங்களுக்கு அப்டேட்டாடோ எல்லாமே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.